ஏமனில் கேரள செவிலியரின் மரண தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. தொடர்பான மேலும் தகவலை தருவதற்காக சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி இணைப்பில் இருக்கிறார். ஜீவபாரதி, வணக்கம். தற்போது ஏமன் நாட்டில் கேரள செவிலியரின் மரண தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதாக கூறப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே பதினாறாம் தேதி மரண தண்டனை விதிக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது இந்த அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. தொடர்பான மேலும் விவரங்கள் என்ன?
கேரள பாலக்காட்டை சேர்ந்த முப்பத்தைந்து வயதான நிமிஷா பிரியா இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு பணிக்காக வந்து ஏமனுக்கு செல்கிறார். தொடர்ச்சியாக பணிக்கு பிறகாக இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு தலால் அப்தே மஹ்தி அப்படிங்கிறதுடன் சேர்ந்து ஒரு மிக முக்கியமான மருத்துவமனை வந்து அங்கே தொடங்குறார். அதன் பிறகாக இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அவருடைய கூட்டாளியினோட உடலானது வந்து ஒரு தண்ணீர் தொட்டியில் இருந்து கண்டுபிடிக்கப்படுகிறது. அந்த கொலைக்கு காரணமான நபராக நிமிஷா அவர்களுக்கு வந்து இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மரண தண்டனையானது வந்து வழங்கப்படுகிறது. அதன் தொடர்ச்சியாக அடுத்தடுத்த கட்டங்களில் வழக்கு எல்லாமே நகர்ந்து போகக்கூடிய நிலையில நாளைய தினம் அந்த மரண தண்டனையானது வந்து நிறைவேற்றப்படுறதுக்கான அந்த உத்தரவானது வந்து பிரிக்கப்பட்டு பிறப்பிக்கப்பட்டிருந்துச்சு. அதை எதிர்த்து குறிப்பிட்டு தொடர்ச்சியாக கேரள மா மாநிலத்தை சேர்ந்த பலரும் வந்து பேசி வந்திருந்த நிலையில உச்சநீதிமன்றத்தில் நிமிஷா நிமிஷாவை அந்த மரண தண்டனையிலிருந்து காப்பாற்ற வேண்டும் என்று ஒரு மிக முக்கியமான வழக்கானது வந்து தொடுக்கப்பட்டிருந்துச்சு. நேற்று தினம் அந்த வழக்கின் போது மத்திய அரசு சார்பில் வழக்கறிஞர் வழக்கறிஞர் எங்களால் முடிந்த வரைக்கும் எல்லா விதமான விஷயங்களையும் வந்து இந்த மரண தண்டனை வந்து தடுக்கக்கூடிய விதமாக நாங்கள் செய்வோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில தற்போது இந்த மரண தண்டனையானது வந்து நிறுத்தி வைப்பதாக வந்து மிக முக்கியமான அந்த அறிவிப்பானது வந்து வெளியாக இருக்கிறது. இதில் குறிப்பிட்டு பலருடைய தொடர்ச்சியான சந்திப்புகளுக்கு பிறகாகத்தான் இந்த ஒரு நிறுத்தி வைப்பு சம்பவமானது வந்து நடைபெற்றிருப்பதாக குறிப்பிட்டு சொல்லப்படுகிறது. அதில் கேரளாவில் மிகவும் மதிக்கப்படக்கூடிய செல்வாக்கு மிக்க இஸ்லாமிய மதகுருனுடைய ஒரு மிக முக்கியமான ரோலானது வந்து இந்த இந்த மரண தண்டனை நிறுத்தி வைப்பில் வந்து இருப்பதாக குறிப்பிடப்படுகிறது. தொடர்ச்சியாக அடுத்தடுத்த கட்டங்கள்ல அந்த ஏமனில் உயிரிழந்தவருடைய குடும்பத்திற்கு குறிப்பிட்டு நிவாரணத் தொகை வழங்கப்பட்டதுக்கு பிறகாக நிமிஷா வந்து மீண்டும் அடுத்த கட்டமாக இங்கே இந்தியாவிற்கு அழைத்து வரப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரே ஒரு வாய்ப்புகள் தான், அதாவது இறந்தவருடைய குடும்பத்திற்கு நிவாரணம் வழங்கப்பட்டதுக்கு பிறகாக நிமிஷாவுக்கு இந்த தண்டனையானது வந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதாக தான் தற்போதைக்கும் அந்த தகவலானது வந்து கிடைத்திருக்கிறது. இது அடுத்த கட்டமாக எப்படி நகர்ந்து போக போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ஜீவபாரதி.